Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு சமூகஅறிவியல், இதில் வரலாறு ஐரோப்பியர்களின் வருகை, இதற்கான book back exercise பார்க்கலாம். பக்கம் ஒன்பது, சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபர்ஸ்ட் ஒன், இந்தியாவில் போர்ச்சுகீசிய ஆதிக்கத்திற்கு அடித்தளம் அமைத்தவர் யார்? Alfonso de Albuquerque, E option. அடுத்தது, பின்வரும் ஐரோப்பிய நாடுகளுள் இந்தியாவுக்கு கடல் வழியை கண்டுபிடிப்பதில் முதன்மையாக இருந்த நாடு எது? போர்ச்சுகல். ஆ ஆப்ஷன் போர்ச்சுகல். தேர்ட் ஒன், ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு கான்ஸ்டான்டினோப்பிள் யாரால் கைப்பற்றப்பட்டது? ஆ ஆப்ஷன் துருக்கி. அடுத்தது பக்கம் பத்து, சர் வில்லியம் ஹாக்கின்ஸ் டேஷ் நாட்டை சேர்ந்தவர்? இங்கிலாந்து, இ ஆப்ஷன். நம்பர் ஃபைவ், இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் கட்டிய முதல் கோட்டை செயின்ட் ஜார்ஜ் கோட்டை, ஆ ஆப்ஷன். அடுத்தது நம்பர் சிக்ஸ், பின்வரும் ஐரோப்பிய நாட்டினருக்கு நாட்டினருள் வியாபாரத்திற்காக இந்தியாவிற்கு வருகை தந்த கடைசி ஐரோப்பிய நாட்டினர் யாருன்னா பிரெஞ்சுக்காரர்கள், ஆ ஆப்ஷன். நம்பர் செவன், தமிழ்நாடு கடற்கரையோரத்தில் உள்ள தரங்கம்பாடி டேஷ் வர்த்தக மையமாக இருந்தது. டேனியர்கள், இ ஆப்ஷன் டேனியர்கள். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன், இந்தியாவின் தேசிய ஆவண காப்பகம் டேஷில் அமைந்துள்ளது அப்படின்னா புதுடெல்லி. ஆன்சர் புதுடெல்லி. செகண்ட், போர்ச்சுகீசிய மாலுமியான பார்த்தோலோமிய டயஸ் இரண்டாம் ஜான் என்பவரால் ஆதரிக்கப்பட்டார். ஆன்சர் வந்து இரண்டாம் ஜான். நம்பர் த்ரீ, இந்தியாவில் அச்சு இயந்திரம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறில் போர்ச்சுகீசிய அரசால் கோவாவில் நிறுவப்பட்டது. ஆன்சர் போர்ச்சுகீசிய அரசால். நம்பர் ஃபோர், முகலாய பேரரசர் ஜஹாங்கீர் இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் வர்த்தகம் செய்ய அனுமதி அளித்தார். முகலாய பேரரசர் யாரு? ஜஹாங்கீர். அடுத்தது ஃபிஃப்த் ஒன், பிரெஞ்சு கிழக்கிந்திய நிறுவனம் கால்பர்ட் என்பவரால் நிறுவப்பட்டது. ஆன்சர் என்னது? கால்பர்ட். அடுத்தது டேஷ் என்ற டென்மார்க் மன்னர் டேனிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்தை உருவாக்க ஒரு பட்டயத்தை வெளியே வெளியிட்டார். நான்காம் கிறிஸ்டியன். ஆன்சர் நான்காம் கிறிஸ்டியன். தென் பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன், டச்சுக்காரர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி இரண்டு, ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி அறுநூறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டேனியர்கள் எந்த வருஷம்? ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறு, சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன். அடுத்து பிரெஞ்சுக்காரர்கள் சிக்ஸ்டீன் சிக்ஸ்டி ஃபோர். அடுத்து சரியா தவறா என குறிப்பிடுக. சுயசரிதை எழுதப்பட்ட ஆதாரங்களுள் ஒன்று, சுயசரிதை எழுதப்பட்ட ஆதாரங்களுள் ஒன்றாகும். சரி. செகண்ட், நாணயங்கள் பயன்பாட்டு பொருள் ஆதாரங்களுள் ஒன்றாகும். சரி. தேர்ட் ஒன், ஆனந்தரங்கம் பிரிட்டிஷ் மொழிபெயர்ப்பாளராக இருந்தார். ட்ரூ.
வரலாற்று ஆவணங்கள் பாதுகாக்கப்படும் இடங்கள் ஆவண காப்பகங்கள் என்றழைக்கப்படுகிறது. இது வந்து தவறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பின்வரும் கூற்றினை ஆராய்ந்து சரியானவற்றை செய்க இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் கவர்னர் நினோ டி குன்ஹா போர்ச்சுகீசிய தலைநகரை கொச்சியிலிருந்து கோவாவிற்கு மாற்றினார். அடுத்தது பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவிலிருந்து கடைசியாக வெளியேறினார். டச்சுக்காரர்கள் சூரத்தில் தங்கள் முதல் வணிக மையத்தை நிறுவினார். தப்பு. இங்கிலாந்தின் மன்னர் முகலா முதலாம் ஜேம்ஸ் ஜஹாங்கீர் அவைக்கு சர் தாமஸ் ரோவை அனுப்பினார். ஸோ ஒன்று, இரண்டு மற்றும் நான்கு இந்த சென்டென்ஸ் மட்டும்தான் சரி. தவறான இணையை கண்டறிக பார்த்தீங்கன்னா பிரான்சிஸ் டே டென்மார்க், இதுவே தவறு. அடுத்தது பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்களில் விடையளி. ஃபர்ஸ்ட் ஒன், ஆவண காப்பகங்கள் பற்றி சிறு குறிப்பு தருக. பக்கம் இரண்டு. ஆவண காப்பகங்கள் இதுல பார்த்தீங்கன்னா ரோம நம்பர் சிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஒன் இதோ இருக்கு பாருங்க. வரலாற்று வரலாற்று ஆவணங்கள் பாதுகாக்கப்படும் இடம் ஆவண காப்பகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்திய தேசிய ஆவண காப்பகம் புதுடெல்லியில் அமைந்துள்ளது. இது இந்திய அரசின் ஆவணங்களை பாதுகாக்கும் முதன்மை காப்பகம் ஆகும். ரோம நம்பர் சிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஒனுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் ஒன், நாணயங்களின் முக்கியத்துவம் பற்றி எழுதுக. பக்கம் மூன்றுல இருக்கு பாருங்க. நாணயங்களின் முக்கியத்துவம் இந்த ஸ்கே இது கியூஆர் கோட் இருக்கு இல்லையா, அதுக்கு ரைட் சைடில் நிர்வாக வரலாற்றை அறிய ஒரு சிறந்த ஆதாரமாக நாணயங்கள் திகழ்கின்றன. நவீன இந்தியாவின் முதல் நாணயம் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் ஆங்கிலேய ஆட்சியில் வெளியிடப்பட்டது. சிக்ஸ்த் ரோம் லெட்டர் செகண்ட் ஒன்னுக்கான ஆன்சர். அடுத்து தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இளவரசர் ஹென்றி மாலுமி ஹென்றி என ஏன் அழைக்கப்படுகிறார்? பக்கம் நான்கு. இதுல பார்த்தீங்கன்னா பக்கம் நான்குல இந்த ரைட் போர்ச்சுகல் இருக்கு இல்லையா, அதுல ஃபோர்த் லைன்ல இருக்கு பாருங்க. இளவரசர் ஹென்றி பொதுவாக மாலுமி ஹென்றி என அறியப்படுகிறார். அவர் உலகின் அறியப்படாத பகுதிகளை ஆராயவும் சாகச வாழ்க்கையை மேற்கொள்ளவும் தனது நாட்டு மக்களை ஊக்குவித்தார். ரோம நம்பர் சிக்ஸ்ல தேர்ட் ஒன்கான ஆன்சர். நம்பர் ஃபோர், இந்தியாவில் டச்சுக்காரர்களால் நிறுவப்பட்ட முக்கிய வர்த்தக மையங்களின் பெயர்களை எழுதுக. பெயரை எழுதுக. பக்கம் ஆறு. இந்த ரைட் சைடில் இருக்கு பாருங்க. இந்தியாவில் பழவேற்காடு, சூரத், சின்சுரா, காசிம் பஜார், பாட்னா, நாகப்பட்டினம், பாலசோர் மற்றும் கொச்சின். இது வரைக்கும் வந்து ரோம நம்பர் சிக்ஸ்த்தில் ஃபோர்த் ஒனுக்கான ஆன்சர். நீங்கள் அந்த கொஸ்டின்லேருந்து எழுதிக்கோங்க. இந்தியாவில் டச்சுக்காரர்களால் நிறுவப்பட்ட முக்கிய வர்த்தக மையங்களின் பெயர்கள். ஓகே, இல்லைனா வர்த்தக மையங்கள் அப்படின்னு எழுதிட்டு நீங்கள் அந்த பிளேஸை ஒன் பை ஒன்னாக எழுதிக்கோங்க. நம்பர் ஃபைவ், இந்தியாவில் இருந்த ஆங்கிலேயர்களின் வர்த்தக மையங்களை குறிப்பிடுக. பக்கம் ஏழு.
இதில் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கு பாருங்க, ஆக்ரா, அகமதாபாத் மற்றும் புரோச் ஆகிய இடங்களில் வணிக மையங்களை நிறுவினார். ரோமன் நம்பர் சிக்ஸ்த்தில் ஃபிஃப்த் ஒனுக்கான ஆன்சர் இந்தியாவில் இருந்த ஆங்கிலேயர்களின் வர்த்தக மையங்கள் அப்படின்னு எழுதிட்டு நீங்கள் அதை எழுதிக்கோங்க. அடுத்து விரிவான விடையிலி ஃபர்ஸ்ட் ஒன், நவீன இந்தியாவின் வரலாற்று ஆதாரங்கள் பற்றி குறிப்பிடுக. Page number one, two and three இது பாயிண்ட்ஸ் மாதிரி எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு பேஜ் நம்பர் ஒன்ல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட், நவீன இந்தியா இந்திய ஆதாரங்கள் இருக்கு இல்லையா? நவீன இந்தியாவின் வரலாற்று ஆதாரங்கள் நாட்டின் அரசியல், சமூக, பொருளாதார மற்றும் கலாச்சார முன்னேற்றங்களை பற்றி அறிய நமக்கு உதவுகின்றன. First point. அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பாயிண்ட்டு, போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், டேனியர்கள் மற்றும் ஆங்கிலேயர்கள் தங்களுடைய அலுவலக செயல்பாடுகளை தங்களது அரசாங்க பதிவேடுகளில் பதிவு செய்துள்ளனர். Second point. Third point வந்து நம் நாம் வரலாற்றை எழுதுவதற்கு எழுதப்பட்ட மற்றும் பயன்பாட்டு பொருள் ஆதாரங்கள் நமக்கு பெரிதும் உதவுகின்றன. Third point. அடுத்து அச்சு இயந்திரம் கண்டுபிடிப்பிற்கு பின் பல்வேறு மொழிகளில் எண்ணற்ற புத்தகங்கள் அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டன. அது வந்து ஃபோர்த் பாயிண்ட். பக்கம் இரண்டு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து பாயிண்ட் ஆல்ரெடி நம்ம ஆவண காப்பகங்கள் படிச்சிருக்கோம் இல்லையா, அதை நீங்கள் அப்படியே எழுதிக்கோங்க. Fifth point. Next sixth point பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதிலே ரெண்டு பாயிண்ட்டாக நீங்கள் பிரித்து கூட எழுதிக்கலாம். அடுத்து செவன்த் பாயிண்ட்டு பயன்பாட்டு பொருள் ஆதாரங்கள்னு இருக்கு இல்லையா, பல ஓவியங்கள் மற்றும் சிலைகள் நவீன இந்திய வரலாற்றின் முதன்மை ஆதாரங்களாக உள்ளன. இது செவன்த் பாயிண்ட். பக்கம் மூன்றில் பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற பேராகிரா பேராகிராஃப் இருக்கு இல்லையா, அதில் அருங்காட்சியகங்கள் நமது கலாச்சாரத்தை பாதுகாத்து மேம்படுத்த உதவுகின்றன. இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் டீட்டெயிலுக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் செவன் பாயிண்ட்ஸ் வருதுங்களா, the answer. Second one, போர்ச்சுகீசியர்கள் எவ்வாறு இந்தியாவில் தங்களது வர்த்தக மையங்களை நிறுவினர்? பக்கம் நான்கு ஐந்து. பக்கம் நான்கு போர்ச்சுகல் இருக்கு இல்லையா, அதுல இருக்கு பாருங்க. ஐரோப்பிய நாடுகள் அனைத்திலும் போர்ச்சுகல் மற்றும் இந்தியாவிற்கு புதிய கடல் வழியை கண்டுபிடிப்பதில் மிகவும் ஆர்வமாக இருந்தது. இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரோமன் நம்பர் செவன்த்ல செகண்ட்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இந்த கிபி இருக்கு இல்லையா, அங்கே வாஸ்கோடகாமான்னு எழுதிக்கோங்க. வாஸ்கோடகாமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப் தொண்ணூற்றி எட்டில் கள்ளிக்கோட்டையை அடைந்தார். அவரை மன்னர் சாமர் சாமரின் வரவேற்றார். ஓகேவா, இது வந்து second point. Third point, Vasco da Gama ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்றில் இருபது கப்பல்களுடன் இரண்டாவது முறையாக இந்தியா வந்தடைந்தார். அப்பொழுது கண்ணனூரில் ஒரு வர்த்தக மையத்தை நிறுவினார். இது four third point. Next fourth point பார்த்தீங்கன்னா, பின்னர் கள்ளிக்கோட்டை கொச்சின் பகுதிகளிலும் வர்த்தக மையத்தை நிறுவினார். இதனால் கோபங்கொண்ட மன்னர் சாமரின் போர்ச்சுகீசியரை தாக்கினார். ஆனால் அவர் போர்ச்சுகீசியரால் தோற்கடிக்கப்பட்டார். இது ஃபோர்த் பாயிண்ட். ஃபிஃப்த் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, பிரான்சிஸ் பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா என்பவர் இந்தியாவில் இருந்த போர்ச்சுகீசிய பகுதிகளுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்தில் அனுப்பப்பட்ட முதல் ஆளுநர் ஆவார். அடுத்தது சிக்ஸ்த், இந்தியாவில் போர்ச்சுகீசிய கப்பற்படையை பலப்படுத்துவதே அல்மெய்டாவின் நோக்கமாக இருந்தது. அதற்காக அவர் பின்பற்றிய கொள்கை நீல நீர் கொள்கை எனப்பட்டது. நீல நீர் கொள்கை, இது வந்து சிக்ஸ்த் பாயிண்ட் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் செவன்த் பாயிண்ட், டையூவில் நடைபெற்ற கடற்போரில் அல்மெய்டா முஸ்லிம் கூட்டுப்படைகளை தோற்கடித்தார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்பதில் போர்ச்சுகீசியர் ஆசியாவில் கடற்படை மேலாண்மை கோரினார். அடுத்தது எயித்து பாயிண்ட், பீஜப்பூர் சுல்தானிடமிருந்து நவம்பர் ஆயிரத்தி ஐநூற்றி பத்தில் கோ கோவாவை கைப்பற்றினார். இது வந்து எயித்து பாயிண்ட். ரோமன் நம்பர் செவன்ல செகண்டுக்கு எயிட் பாயிண்ட்ஸ். தேர்ட் ஒன், ஆங்கிலேயர்கள் எவ்வாறு இந்தியாவில் தங்களது வர்த்தக மையங்களை நிறுவினார் நிறுவினர்? பக்கம் ஏழு. இதுவும் பாயிண்ட் மாதிரி எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஆங்கிலேயர்கள் ஹெட்டிங் கீழே இருப்பாங்க. இங்கிலாந்து ராணி எலிசபெத் கிழக்கிந்திய நாடுகளுடன் வர்த்தகம் செய்ய கவர்னர் மற்றும் லண்டன் வர்த்தகர்கள் நிறுவனத்திற்கு ஆயிரத்தி அறுநூறில் டிசம்பர் டிசம்பர் முப்பத்தி ஒன்று அன்று அனுமதி பட்டயம் வழங்கினார். First point. Second point பார்த்தீங்கன்னா இந்த லைன்லேயே போர்ச்சுகீசிய கடற்படையை தோற்கடித்தார். இதனால் மகிழ்ச்சியடைந்த பேரரசர் ஜஹாங்கீர் ஆயிரத்தி அறுநூற்றி பதிமூன்றில் சூரத்தில் ஆங்கில வர்த்தக மையத்தை அனு அமைக்க அனுமதித்தார். Second point. Next third point வந்து அடுத்த பேராகிராஃப், ஆங்கிலேயர்கள் தங்களது முதல் வணிக மையத்தை வங்காள விரிகுடா கடற்கரையில் உள்ள மசூலிப்பட்டினத்தில் ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்றில் நிறுவினார் நிறுவினர். ஓகேவா? அடுத்து ஃபோர்த் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி புனித ஜார்ஜ் கோட்டை என அழைக்கப்படும் தனது புகழ்வாய்ந்த வணிக மையத்தை நிறுவியது. Fourth point. Fifth point, ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறில் தொண்ணூறாம் ஆண்டு சுகனுதி என்ற இடத்தில் சுஹானுதி என்ற இடத்தில் ஜாப் சார்னாக் என்பவரால் ஒரு வர்த்தக மையம் நிறுவப்பட்டது. அது ஃபிஃப்த் பாயிண்ட். சிக்ஸ்த் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழில் பிளாசி போர் மற்றும் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறில் பாக்சர் போருக்கு பிறகு ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஓர் அரசியல் ச சக்தியாக மாறியது. இது வந்து சிக்ஸ்த் பாயிண்ட். இந்தியா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு வரை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சியின் கீழ் இருந்தது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டுக்கு பிறகு இந்திய ஆங்கில அரசின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. ரோம நம்பர் செவன்த்ல தேர்ட் ஒன்ல செவன் பாயிண்ட்ஸ் வருது. ஸோ இதுக்கான டீட்டெயிலில் இது செவன் பாயிண்ட்ஸ், இது எயிட் பாயிண்ட்ஸ், இது செவன் பாயிண்ட்ஸ். ஸோ பாயிண்ட்ஸ் மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ரெசன்டேஷன் நல்லாயிருக்கும். இது வந்து first lesson book back exercise over. Thank you for your support. Thanks for வாட்சிங்.